அனுபவம் கண்டிப்பாக பல்வேறு இதற்கு முன்னால் மாவட்ட அளவில் நடந்த பல்வேறு போட்டிகளில் என் எனது பள்ளி மாணவ மாணவியர் பல்வேறு பரிசுகள் பெற்றுள்ளனர். இனிமேலும் மாநில அளவிலோ வேறு மாவட்ட அளவிலோ நடைபெறும் போட்டிகளில் எனது மாணவ மாணவியர் பங்கெடுத்து பரிசுகளை பெறுவர் என்பதை உறுதியுடன் கூறிக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்லம்மாள் அம்பிகாபதி பிரைமரி ஸ்கூலில் அசிஸ்டன்ட் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா போட்டிகளில் கலந்துகிட்ருக்காங்க. இப்போ வந்து Bright Mind Summit two thousand twenty five U S Kids for Water என்ற ஒரு அமைப்பு அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷ் காம்படிஷன் மற்றும் நிறைய காம்படிஷன்ஸு கண்டக்ட் பண்ணாங்க. அதில் எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நல்லா பண்ணாங்க, சிறப்பாக பண்ணாங்க. இதுக்கு எல்லாமே எங்களுடைய ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் சார் அவர்களும் எங்கள் ஸ்கூல் ஹெட்மிஸ்டர்ஸ் திருமதி வி விஜயலட்சுமி டீச்சர் அவங்களும் தான் காரணம். அவங்க கொடுத்த சப்போர்ட்டிவ்ஸில் நாங்கள் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நல்லா என்கரேஜ் பண்ணி இந்த அளவு எங்கள் ஸ்கூலுக்கு நாங்கள் பிள்ளைங்க எல்லாருமே certificates first and second prize வாங்கியிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஸ்கூல் ஹெட்மிஸ்டர்ஸ்க்கும் எங்கள் கரஸ்பாண்டன்ட்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இப்போ உங்கள் பள்ளியில் எத்தனை மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க மேடம்?
ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸு படிக்கிறாங்க. இதில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. இதில் வந்து
இப்போ தமிழக தமிழக அரசு சார்பாக வந்து பழைய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பேச்சு போட்டிகள் மற்றெல்லாம் கலந்து இல்லை கலந்துருக்காங்களா உங்கள் மாணவ மாணவிகள்?
மற்ற விளையாட்டு போட்டிகளில் அதாவது வெளியில் எங்கேயும் போனதில்லை. ஆனால் இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸ் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணதில் எக்ஸிபிஷன், சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். எங்கள் ஸ்கூலில் இந்த ஒன்றிய அளவில் வச்ச இதில் சயின்ஸ் எக்ஸிபிஷனில் எங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட் ப்ரைஸு மற்றும் சில போட்டிகளில் நாங்கள் பிள்ளைங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருக்கோம். ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
ஓகே.